பலிக்கு பலி கூடாது என்று சொன்னீர்கள். ஆனால் குர்ஆனில் பலிக்கு பலி வாங்குவதில் உங்களுக்கு வாழ்வுண்டு அப்படிங்கிற வசனம் இருக்குது. அடுத்தது இஸ்லாமிய இஸ்லாமிய அரசு இருந்தாதான் நாம வந்துட்டு அவங்கள்ட்ட போய் முறையிடணும். இப்ப இஸ்லாமிய அரசை கொண்டு வரது யாரு? இஸ்லாமிய அரசு இல்லாத ஒரு நாட்டில் வந்துட்டு இஸ்லாமிய அரசை கொண்டு வரது யாரு? அப்புறம் நான் முதல் கேள்வி வந்து கேட்டேன், அதாவது இதுக்கு இது நமக்கு இப்போ நடக்கிற ஒரு ஒரு பாதுகாப்பு இதுக்கு முன்னாடி நடந்துச்சா? அப்போ உள்ள சமுதாய மக்கள் என்ன செஞ்சாங்க?
ஃபர்ஸ்ட் கொலைக்கு கொலை இல்லை அப்படின்னு நீங்க சொன்னீங்க, ஆனா அதில் தான் வாழ்வு இருக்கிறது என்று அவரு தமிழ்ல சொல்லி போயிட்டாரு. அதை நான் குர்ஆனோட வசனத்தை நான் ஓதி காட்டுறேன். வழக்கும் ஃபில் கிசாசி ஹயாத்துன், பழிக்கு பழி வாங்குவதில் உயிர் இருக்கிறது, வாழ்வு இருக்கிறது இறைவன் சொல்றான். அது என்ன கருத்துல சொல்றான்? அதனாலதான் மக்கள் பயந்து தப்பு பண்ண மாட்டான். ஒருத்தன் கொலை பண்ணானா கவர்மெண்ட் கூப்பிட்டு கொலையாலேயே கொலை செய்யணும். அப்ப நம்ம அவனை போய் கொலை சொன்னா கவர்மெண்ட் நம்மளை கொலை செஞ்சிருப்பான்னு கொலை செய்ய மாட்டான். ஒருவனை பழி வாங்குகின்ற போது மற்றவர்கள் கொலை குற்றத்திலிருந்து நீங்கி விடுகிறார்கள், பல உயிர்கள் பாதுகாக்கப்படுகிறது. அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், ஒத்தனை தான் பழி வாங்குவோம். என்னங்க கொலைக்கு கொலையை பழி வாங்குறீங்க? ஒத்தனை தான் வாங்குவோம், அதனால் நூறு உயிர்கள் பாதுகாக்கப்படும். எவனும் கொலை செய்து அஞ்சுவான், நம்ம உயிர் போகும். அப்போ அதிலே வாழ்வு கிடைக்கிறது, மற்றவர்களுக்கு வாழ்வு கிடைக்கிறது என்று குர்ஆன் நோக்கம். இதை யாரு செய்யணும்? அதான் அப்படியே சொல்லிவிட்டானே, ஒரு கொலை செஞ்சால் கூட அவனை பழி வாங்க யாரு செய்யணும்? அரசாங்கம் செய்யணும். அதான் ஃபர்ஸ்ட் சொல்லிவிட்டானே, எல்லாம் அடங்கி போச்சு, இன்னொரு கேள்வி தேவையில்லை. அப்படி ஒரு அமைப்பை அரசாங்கம் தான் செய்யணும். இது நம்ம செய்ய முடியாது. நம்ம செய்வதற்கு இஸ்லாமிய அரசாங்கமா இருந்தா கூட ரைட்டே கிடையாது. அடுத்து இன்னொன்னு கேள்வி வச்சாங்க, இப்ப இதுக்கு என்ன தீர்வு? இஸ்லாமிய அரசு இருந்தா தான் சொன்னீங்கல்ல, அப்ப இஸ்லாமிய அரசை யார் உண்டாக்குறதுன்னு கேட்டாங்க. இஸ்லாமிய அரசு உண்டாவதா இருந்தா இஸ்லாமிய மக்கள் இருக்கணுமா இல்லையா? மெஜாரிட்டியா இருக்கணுமா இல்லையா? நம்ம நாலு பேர் உட்கார்ந்துகிட்டு தொண்ணூறு பேரை ஏற்றுக்கிட்டு ஒரு அரசு அமைப்போம் அப்படிங்கிறது இது அறி உடமை அல்ல, அறியாமை இது. அப்ப என்ன செய்யணும்? அதுக்கு வழிமுறை என்ன செய்யணும் கேட்டாங்கல்ல, மற்ற மக்கள்கிட்ட எல்லாம் இஸ்லாத்தை சொல்லணும், மார்க்கண்டா என்னன்னு சொல்லணும், அந்த பணியில் ஈடுபடணும், அந்த சமுதாய மக்களுக்கு மத்தியில ஈரரை கலக்கணும். மற்ற கிறிஸ்தவர்கள் எவ்வளவு வேலைகள் செய்யறாங்க தெரியுமா? எவ்வளவு வேலை செய்யறாங்க. நம்ம மக்கள் தத்துவம் பேசிக்கிட்டு தான் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க, அப்படி சாதிக்கணும் இப்படி சாதிக்கணும் சொல்லிக்கிட்டே இருந்தா எப்படி சாதிக்கிறது? கிறிஸ்தவ மக்கள் அமைதியா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப அது போன்று மற்ற சமுதாய மக்களோட நம்ம ஈரரை பழகணும், நம்முடைய கொள்கையை எடுத்து சொல்லணும், அவங்கள ஈர்க்கணும், நம்ம மார்க்கு கொண்டு வரணும். எல்லாம் இஸ்லாமியர்களா இருந்தா ஆட்டோமேட்டிக்கா இஸ்லாமிய அரசு ஆகும். அதுதான் முறை. நான் நாலு பேர் அடிச்சு போட்டு போய் இஸ்லாமிய அரசாங்கம் சொல்றது அந்த காலத்திலே நடந்தது என்றால் அதுவும் அரசாங்கம் தான் செய்தது. நினைவில் வைங்கள், அந்த காலத்திலே இஸ்லாமிய அரசெல்லாம் பல போர்கள்லாம் நடந்தது. தனிநபர்களா ஒரு நூறு பேர் சேர்ந்துக்கிட்டு நம்ம அங்க போய் எடுக்கலாம் அப்படியா செஞ்சாங்க? அப்படி ஒரு வரலாறு காமிக்க முடியுமா? அரசாங்கம் தான் செய்தது. சல்லதாசன் காலத்திலும் சரி, கலீஃபாக்கள் காலத்திலும் சரி, அதுக்கு பிறகு வந்த ஆட்சியாளர்களும் சரி, அவங்க அரசர்களாக இருந்து கொண்டுதான் இன்னொரு நாட்டின் மீது அவர்கள் போர் தொடுத்தார்களே தவிர தற்காப்புக்காக பல்வேறு நலன்களை அங்கே தோற்றுவிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சில ஏரியாக்களை மக்கள் பாதிக்கப்படுவார்கள், அந்த கொடுங்கோலர்கள் மக்களை பாதுகாப்பதற்காக இப்படி செஞ்சதெல்லாம் யாரு? அரசாங்கம்.
தனிநபர்கள்லாம் ஒரு ஐம்பது பேர் சேர்ந்துக்கிட்டு நம்ம அவங்கள எதுக்கலாம், இன்னும் நூறு பேர் இங்க அப்படி யாரும் செய்யல. அப்படி மார்க்கத்தில் அதெல்லாம் கூடாதுங்க. அதனாலதான் நபீனா சல்லதாசன் மக்காவில இருந்தாங்கல்ல, எவ்வளவு இடையூறுகள் அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு, எல்லாம் பொறுமை தானே இருந்தாங்க. எ- எத்தனை நாளைக்கு இதெல்லாம் பொறுத்து கொண்டு இருப்பது, வாங்க எதிர்ப்போம்டா இருந்தாங்க. அப்ப எதுக்கலையா, மக்காவிலே இஸ்லாமிய அரசாங்கம் கிடையாது, தனிநபர்களா இருந்தார்கள், அதனால பொறுத்து கொண்டாங்க. மதீனா போறாங்க, இஸ்லாமிய அரசாட்சி நிறுவுறாங்க, அப்புறம் போர் தொடுக்கிறாங்க. அப்ப அரசாங்கம் தான் இதை செய்ய வேண்டுமே தவிர பாதிக்கப்பட்டாலும் கூட இது தனிநபர்கள் செய்யக்கூடாது. அப்ப நாம் இஸ்லாமிய அரசு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அதற்குண்டான உத்வேகத்தோடு செயல்பட வேண்டும். மற்ற மக்களை எல்லாம் நம் பக்கம் இழுக்க வேண்டும் அன்பான முறையிலே. சத்தியக்குள் நம்ம பக்கம் இருக்கிறது, ஏன் நம்ம போய் சேர்க்கல? நம்முடைய செயல்பாடுகள் வந்து அஹ், மாற்று மத சமுதாயத்தர்கள் கூட அஹ், தப்பா நினைச்சுக்கிட்டு நம்மள விட்டு வெறுக்கக்கூடிய அளவுக்கு தான் ஆகி போயிருச்சு. அவங்களையும் நம்ம பக்கம் இருக்கணுங்க, அவங்களையும் அவங்க அவங்க அவங்களும் சொர்க்கத்துக்கு வரணும். அந்த பணியை நம்ம இறங்குவோம், எல்லாம் சகோதரா மாறுவோம், ஆட்டோமேட்டிக்கா இஸ்லாம் அரசாங்கம் வரும். இதுல என்ன பிரச்சனை இருக்கிறது? இதுதான் சரியான தீர்வு.